Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இது காலையிலேயே ரெண்டு கவரோடு வந்து welcome back அப்படி சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? வீட்டில் இருந்து இந்த ரெண்டு கவரு கொடுத்துட்ருந்தாங்க. இந்த ரெண்டு கவருக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது. நான் நினைக்கிறேன் காசு என்னமோ தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அவங்க எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னா, ஃபுல்லாக வந்து செல்லோ டேப்பை வச்சு அடித்து ஃபுல்லாக கவர் பண்ணி ரெண்டு கவரையுமே அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து <clears throat> நான் லொக்கேஷன் வர வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் அவங்க ஷேர் பண்ணி விட்டோன்னே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. நான் காலையில் எந்திரிச்சு வழமையாக பார்க்குற வேலை தான். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து தோட்டம் துறவு இதெல்லாம் வந்து வச்சு செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வரும்போது அதை பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. நல்லா இருக்குது தோட்டம். மெயின்டெனன்ஸ் எல்லாமே இனிமேல் அவங்க தான், நமக்கு எந்த ஒரு கரைச்சலும் இல்லை. இனிமேல் நம்ம வந்து வண்டி ஓட்ட வேண்டியது, வண்டியை கழுவ வேண்டியது. அதுக்கப்புறம் அந்த பூ இது கொட்டுச்சுனாக்கா அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணி எடுத்து கொடுக்க வேண்டியது. மற்றபடி தண்ணி நனைக்கிறது, மற்றபடி புல் வெட்டுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் இனிமேல் இருக்காது. அது என்னமோ தெரியலங்க, வீடியோ பார்த்தாங்களா, பார்த்துட்டு அந்த மாதிரி இதாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு பக்கத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆமாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏதோ இன்னைக்கு தான் இப்போ தான் வந்து கடல் தாண்டி கரையை போனது மாதிரியாக ஒரு ஃபீலாக இருக்குது. ஏன்னா முன்னாடி எவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், நீங்களே பார்த்துருக்கீங்க. அப்போ இனி வந்து என்ன, வியாழக்கிழமை வீடு கழுகுறது, அதுக்கப்புறம் வந்து டெய்லியும் அப்படியே கொஞ்சம் அந்த அந்த பூச்செடியில் வந்து பூ இது கொட்டிடுச்சா, இலை இலை கொட்டுச்சுனாக்கா அதை போயிட்டு அப்படியே எடுத்து போட்டுட்டு அப்படியே வர வேண்டியதான். இனிமேல் இப்படி தான் இருக்கும் வேலை, அப்படி தான் அப்படி போய்கிட்டு இருக்குது. சரி, ஓகே. லொக்கேஷன்னு இன்னும் வரலைங்க. லொக்கேஷன் வந்தோடனே பார்த்து போக வேண்டியதை. அதுக்கப்புறம் வந்து ஒரு வீட்டில் கொண்டு வந்து அந்த ஒரு கவரை கொடுத்துட்டேங்க. இப்போ ரெண்டாவது லொக்கேஷன் பார்த்து இப்போது போய்கிட்டு இருக்கிறேன். அதுவுமே வந்து பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு அந்த லொக்கேஷனில் காட்டுது. பக்கத்தில் ஏதோ டீ டைம் இருக்குது போல், அந்த டீ டயத்துக்கிட்ட போக சொல்லுது போல. இல்லையே, அது மம்மூராவுக்கு போக சொல்லுதுங்க. மம்மூரா இந்த சிக்னலில் வந்து நேராக போய் லெஃப்ட் எடுக்கணுமா. அது லெஃப்ட் எடுத்து அதுக்கப்புறம் மம்மூராக்குள்ளே வந்து போய் அங்கே அந்த பாகிஸ்தான்காரவங்கெல்லாம் வந்து இரு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஏரியாவுக்கு தான் வந்து லொக்கேஷன் போகுது. சரி, ஓகே, பரவாயில்ல. அங்கே போயிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வரலாம். சரியா? ஸோ கைஸ், இப்போ நான் ஒரு வில்லாவுக்கு வந்திருக்கேங்க. அந்த வில்லாவில் வந்து டோர் நம் த்ரீ ஃப்ளோர் வந்து த்ரீ. அந்த இதுக்கு வந்து வந்தீங்கன்னா இதெல்லாம் பக்கத்து பில்டிங் நம்பர் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து அங்கே தான் போகிறேன். சரியா? ரெண்டு மூணு வந்துருச்சு பாருங்க. ஓகே, ஒரு வேலை வெளில நின்றாலும் நிற்பாங்க. நான் கேமராவை கட் பண்ணிக்கிறேன். மேலே போனாங்க. மேலே போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணேன். அவங்க சொன்னாங்க இது பதினாலாம் நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பதினாலுனா நான் நீங்கள் தானே சொன்னீங்க மூணாம் நம்பரு ஃப்ளாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மூணாம் நம்பரு ஃப்ளோரு, அதில் வந்து ஒன்றாம் நம்பர் வீடு அப்படின்னு சொன்னீங்க. இல்லை இல்லை, சரி நீங்கள் கீழே நில்லுங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ வருவாங்களா என்னமோ தெரியலைங்க. பார்ப்பேன் நான். இங்கே இங்கேயும் ஒன்று இருக்குது, அது நிறைய இருக்குது. இந்த ஃபோன் அடிக்கிறாங்க பார்ப்போம். அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்தாச்சுங்க. அவங்க வந்து லொக்கேஷன் அனுப்புனது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் இப்போ போய் நின்ட்டேன் இல்லையா அந்த வில்லா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வில்லாவில் வந்து இருந்த லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நான் போய் வண்டியை நிப்பாட்டினேன் பாருங்க, அந்த இடத்தோட லொக்கேஷன் முடிஞ்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் முன்னாடி போகணும். முன்னாடி போய் லெஃப்ட் எடுத்தோம்னாக்கா அந்த லொக்கேஷனு என்னமோ தெரியலை, அது என்ன ஏதுன்னு தெரியல. அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி இந்த இடத்துல நிற்கிறேன் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதோட அவங்களே வந்து வந்துட்டாங்க. அந்த மஸ்ஜிதுக்கிட்டே வந்துட்டாங்க, பள்ளிக்கிட்ட பள்ளிக்கிட்ட வந்து அதுக்கப்புறம் வந்து கொடுத்தேன், வாங்கிட்டு போனாங்க. அங்கே பாருங்கள் புறாவை. இது வந்து எதுக்காக நான் சொல்கிறேன்னாக்கா, ஒவ்வொரு அதாவது ஒரு சில டயத்தில் வந்து நம்ம வந்து இந்த லொக்கேஷன் வந்து கொஞ்சம் ஒரு தடுமாற்றமாக ஆயிடுது. ஆமாம், என்ன பண்ணுறது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த local minute one thousand minute வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒன் தௌசண்ட் ஃப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஜிபி இன்டர்நெட்டு. இதெல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட வருங்க ஒரு மாதத்துக்கு. சரியா? ரெண்டாயிரரூவா கொடுத்து நம்ம இது பாருங்களேன், நம்ம ஊர்லலாம் வெறும் நூற்றி எழுபத்தொம்போது ரூபா போட்டோம்னா அன்லிமிட்டெட் காலு, அது ஒரு மூணு ஜிபி கிட்ட கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லையே. இங்கே பொழைக்க வந்த இடத்தில் என்ன பண்ணுறதுங்க அப்படின்ற மாதிரியா இருக்குது. சரி ஓகே, நான் கொஞ்சம் அல்மீராவுக்கு போயிட்டு ஜாமான்களை வாங்கிக்கிட்டு அப்படியே வர்றோம் வருவோம். மதியம் அந்த ஏரியாவுக்கு போயிட்டு வந்து அதோட சாப்பிட்டேங்க. மீன் குழம்பு வச்சுருந்த வச்சுருந்த மீன் குழம்பு பாக்கி இருந்துச்சா அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து இப்போ தோட்டத்தில் வந்து தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. இது வந்து வெளியில் உள்ள தோட்டங்கள். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மாற்றிட்டாங்க. இதுலேயுமே ஆட்டோமேட்டிக்காக வச்சுருக்காங்க. இன்னும் வந்து அதை கரெக்டான இதில் வந்து இன்னும் செட் பண்ணலை. அவர் என்ன சொல்லிட்டு பண்ணாருனாக்கா, அந்த ஃபோர்மேனு இப்போதைக்கு கொஞ்சம் இருக்கட்டும் பாய், நாளைக்கு வந்து ஃபுல்லாக நான் வந்து செட் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. சரி பையா அப்படின்னு சொல்லியாச்சு.
இதையும் செட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு தண்ணி விடுற வேலையும் மிச்சம். ஆமாம், இனி வண்டி ஓட்டங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வண்டி டியூட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்க வேண்டியதுதான். இப்போதான் முகமது பாய் வந்தாப்புல வந்துட்டு அதோட டீ குடித்தோம் ரெண்டு பேரும். டீ குடிச்சிட்டு அவர் டியூட்டி வந்துருச்சு போல் அவருக்கு. இந்த வர்றேன் பாய் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். நான் இப்படி தோட்டத்தில் வந்து தண்ணியை விட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. ம்
தோட்டத்தில் தண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து உட்காந்துருந்தேன். உட்காரவும் முதலாளியம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. சையது எங்கே இருக்க அப்படின்னு கேட்டாங்க. வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே வண்டியை ஸ்டார்ட் பண்ணு, அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஜமியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ நேராக எடுத்து கொண்டு வந்து ஜமியாவில் கொண்டு வந்து விட்டுருக்குறேன். ஜமியா அப்படின்னாக்கா மார்க்கெட்டு. ஸோ அங்கே வந்து கொண்டு வந்து விட்டாச்சு அல்மீராவில். நான் வந்து ஹாலா ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே வண்டியில் வந்து உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ உடனே உள்ளே போகணும். சர சரன்னு பொறுமையாக குடித்தா கூட போதும்னு பிரச்சனை இல்லை. குடிச்சிட்டு உள்ளே போயிட்டு அவங்க கூட ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் ஒரு ட்ராலி எடுத்துக்கிட்டு அப்படியே கொண்டு வந்து வண்டியில் ஏற்றணுங்க. ஒரு மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வர்றாங்க. ஆனால் அவங்க சாஃபர் போனதுனால ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. சாஃபர் போகலை அப்படின்னாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் வந்து ஜாமான் வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்னங்க இது திகில் படம் மாத்த திகில் படத்துக்கு ரிவ்யூ கொடுத்த மாதிரியா இருக்கிற மாதிரியா பேசுகிறல்ல. ஜஸ்ட் ஒரு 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 ஃபன்னுக்காக வேண்டி பேசினது தான். சரியா? சரி ஓகே, நான் டீயை குடிச்சிட்டு அப்படி போகிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க பாருங்கள் டீ, ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஸோ கைஸ், நான் இப்போ அல்மீராக்குள்ளே வந்து ஜாமான்லாம் எடுத்து இருக்குது. இன்னும் வந்து ஒரு ட்ராலி பேக்கி இருக்குது. அதில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு வருவாங்க. நான் இதை எடுத்துக்கிட்டு ஃப்ரண்டில் போகணுங்க. கீழேயுமே வந்து வச்சுருக்காங்க பாருங்க, நிறைய ஜாமான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு தான். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிளாஸ்டிக் டப்பா மட்டும் வாங்கியிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் இடத்த வந்து ஃபுல்லாக மறைச்சிக்கிட்டு இருக்குது.
நேராக அல்மீராவில் போயிட்டு ஜாமான் வாங்கினது அதை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு பாய்கிட்ட வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து பாய்கிட்ட போய் சொல்லு, பேரை சொல்லி சொன்னாங்க. நான் பாய் பேரை சொல்லலைங்க. இந்த மாதிரி வந்து அவர்கிட்ட சொல்லு, ஜாமானை ஃபுல்லாக இறக்கி விட்டுட்டு பெட்ரோல் அடித்து ஃபுல் பண்ணி வைக்க சொல்லு, நீ வந்து போய் லக்ஸஸை போய் எடு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், லக்ஸஸை எடுத்துக்கிட்டு நேராக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துட்டாங்க வெளியில். இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னா நசீரியாவுக்கு வந்திருக்கிறேன். அவங்களோட சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். கொண்டு வந்து விட்டுட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு வந்து சவுதிக்கு போகணுங்க. ஆ என்ன ப்ரோ கத்தார்லேருந்து சவுதிக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுதிக்குள்ளே நான் போகலை, அந்த பார்டர் வரைக்கும் நான் போகிறேன். அங்கே கொஞ்சம் ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை பார்த்துட்டு வர சொன்னாங்க. நான் வந்து சவுதி பார்டரில் போயிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு அப்படியே வரணும்.
அதாவது கடைசியில் ஒரு ரவுண்டா போர்டு இருக்குது. அந்த ரவுண்டா போர்டில் நம்ம வந்து போய் நின்றோம்னாக்கா அங்கேருந்து வர்றாங்க போல், பஹ்ரைன்லேருந்து வர்றாங்க போல். அவங்கள வந்து அழைச்சிக்கிட்டு இங்கே வரணும். அவங்களுக்கு வந்து ரூட்டு தெரியாது. ஸோ அதனால் நான் வந்து முன்னாடி வருவேன், அவங்க பின்னாடி என்னை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு இது பண்ணுறாங்க. அதாவது அவங்க வர்றது பஹ்ரைன்லேருந்து மதுரை கலிஃபா வர்றாங்க. நான் வந்து நேராக வந்து இங்கே வரணும், எங்கே நம்ம வீட்டுக்கு வரணும். அதனால் வந்து அவங்கள அங்கே கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்து இங்கே வரணும். அது நாளைக்கு உரிய இதுகளை நம்ம பார்ப்போம். இந்த ஏரியாவும் நம்ம ஏரியா மாதிரி தாங்க, அப்படியே அமைதியாகவே இருக்குது. இந்த ஏரியா நசிரியா. பொதுவாகவே வந்து இதுதானே ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கெலாம் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஆஃப் ஆகிடுவாங்க. யாரும் வெளியில் அவ்வளோ வர மாட்டாங்க ஆஃப்டர் இசாவுக்கு அப்புறம். அதோட வந்து இருக்கிறேன். சரி, எத்தனை மணிக்கு வர்றாங்கன்னு தெரியலை. ஏன்னா மணி எட்டு மணி ஆகுது. அதுக்குள்ளே பசி வந்துருச்சுங்க. வீட்டில் போயிட்டு சாப்பிடணும், பசிக்குது. வீட்டுக்கு ஃபோன் பேசணும். ஆ அப்போ இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் தாங்க கொஞ்சம் தூங்கி எழும்பினேன். அது எத்தனை மணி நேரம்? ஐம்பது நிமிஷம் தூங்கினேன். ஆமாம், அது மூன்றரைக்கு படுத்துட்டு ஐம்பது நிமிஷமா இல்லையே, மூன்றரைக்கு படுத்துட்டு நான் நாலு மணியோ நாலே ஹாலுக்கு. ஆமாம், அந்த ஐம்பது நிமிஷம் அந்த இதில் தானே வருது. அதாவது எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அதோட வெளியில் வந்து தண்ணி விட்டுக்கிட்டு அப்படியே இருந்தேன். வீட்டில் எல்லா செடி செடி எல்லாத்தையுமே வச்சுட்டாங்க. நாளைக்கு நான் அதை வந்து ஃபுல்லாக நான் வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். நல்லா சூப்பராக செட்டப் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கம்பெனியிலேருந்து ஆட்களை வந்து செஞ்சது. சரியா? ஆமாம், நம்மளால் முடிஞ்சது வந்து எனது மாதுளை விதையை எடுத்து போட்டு முளைக்க வச்சு அதை செடியாக்கி நம்ம ஒரு கிஃப்ட்டு மாதிரியாக கொடுத்துருக்குது. ஓகே, முளைக்கட்டும். அது வந்து இந்தியா மாதுளை தான், நம்ம நாட்டில் இருந்து வந்த மாதுளை. உள்ள ரெட் கலரில் இருக்குங்க. நாட்டு மாதுளைன்னா சூப்பராக இருக்குது. ஆனால் அவங்க நாட்டு மாதுளை விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரெட் கலர்னாக்கா உள்ளாக்க வந்து நல்லா இனிப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுக்காக வேண்டி அவங்க அப்படி விரும்புகிறாங்க. சரி, எது விரும்பினாலும் அவங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு நம்மளுடைய ஒரு சிறிய முயற்சியில் கொடுத்துருக்கணும். சரியா?
நசிரியாவில் போயிட்டு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க உள்ள. ஆனால் அரை மணி நேரம் ஆகலை, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்போ அந்த வீட்டில் தான் எங்கள் மாமா வேலை பார்க்குறான். அன்னைக்கு நம்ம மேட்ச் பார்க்க போகும்போது வந்தான் இல்லையா? ஆமாம். அதோட அவன்கிட்ட கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்து பேசியிருந்தேன். அதோட சரி பேசியிருந்துட்டு அப்புறம் ஃபோன் வந்துச்சு. அப்புறம் வந்துட்டேன். வந்தோடனே வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினோரு மணி ஆக இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் பாக்கி இருக்குது. என்ன சொல்ல வந்தேன்னா, அங்கேருந்து நேராக வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிட்டேன். வீட்டில் இருந்து கொஞ்சம் மட்டன் பிரியாணி மாதிரி வந்துருந்துச்சு.
அதை சாப்பிட்டேன். மீன் குழம்பு ஊற்றி பிரியாணின்னா அந்த மஜ்பூஸ் தான், அதை தான் வச்சு சாப்பிட்டுட்டு அதோட அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேங்க. அதோட ஃபோன் வந்துச்சு, இன்னொரு ஃபோன். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நான் நினச்சி தான் அட்டன் பண்ணேன், மைதர்க்காத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, மைதரில் கொண்டு போய் ட்ராப் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நானே இப்போது மைதரில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிறேன். நாளைக்கு ஏர்லியாக எந்திரிக்கணும், ஏன்னா ஏழு மணிக்கெலாம் போக சொல்லியிருக்காங்க. ஏழு மணிக்கு கரெக்டாக ரெடி ஆகி எட்டு மணிக்கு வீட்டில் இருந்து நீ கிளம்பிரு செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க வந்து வெயிட் பண்ணுறத விட நீ போய் முன்னே போயிட்டீன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நாட்டுக்காரவங்களுடைய நம்பர் வந்து எனக்கு அனுப்பி விட்றேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தலை வேறு ரொம்ப வலியாக இருக்குது கேஸ், என்னமோ தெரியல. மதியம் ஒழுங்காக தூங்கி எந்திரிக்காதனால என்னமோ அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, எதுவாக இருந்தாலும் உடம்புக்கு எந்த ஒரு இது இல்லாமல் எல்லாருமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாருமே நல்லா செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய ஆசையோட. சரியா? சரி, வீட்டுக்கு இப்போ நான் போகிறேன். அதுக்கு முன்னாடி தவர் மால் போகணும், கியூஐபி பேங்க்குக்கு அங்கே கேஷ் டெபாசிட் பண்ணணும். டெபாசிட் பண்ணிவிட்டு அப்படியே வரணும். வந்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு அதை வித்ட்ரா பண்ணி அதை ஒரிடோ மணியில் போய் போடணும். எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா ஒரு ஒரு இதுக்காக வேண்டியது தான். ஏன்னா எல்லாத்துக்குமே நமக்கு வந்து இப்போ வந்து ஒரிடோவில் ஒரிடோ மணியில் ஸ்டேட்மெண்ட்டு, அதே நமக்கு எக்ஸ்சேஞ்சை விட இதில் கொஞ்சம் காசு கூட இருக்கும். அது போக கியூஐபியில் நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறது வந்து நமக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டு கிடைக்கும். நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ணுறோம் மாதம் மாதம் அப்படின்ற அந்த ஒரு கணக்கு, அந்த ஒரு இதுக்காக வேண்டி அந்த இது பண்ணிக்கிறது. அப்படி தான் நானும் வந்து நினச்சி இருக்கேன். தூக்கம் வருதுங்க. ஐயோ, வண்டி ஓட்டும் போது என்ன ப்ரோ தூக்கம் வருதா அப்படின்னு. தூக்கம் வர்றதுக்குரிய அறிகுறிகள் கொட்டாய் விடுது, கொட்டாய் வந்திருக்குது. பார்ப்போம், வீட்டுக்கு போவோம். வந்தாச்சுங்க தவர் மாலுக்கு பக்கத்தில். இதுதான் தவர் மாலு. அந்த தவர் மாலில் போய் கியூஐபிக்கு போய் டெபாசிட் பண்ணிவிட்டு அப்படியே வரலாம். நான் இதுக்குள்ளே போகலை, எப்பயுமே இதுக்குள்ளே தான் போவோம். அது அரபியன் எக்ஸ்சேஞ்சாக இருந்தால் அங்கே போகலாம். ஆனால் இந்நேரத்தில் அரபியன் எக்ஸ்சேஞ்ச் எங்கே வச்சுருக்காங்க? பதினொன்று இருபதாச்சுல எல்லாம் அடைச்சி போட்டு போயிட்டாங்க. மேலேயே ஒரு வண்டியும் இல்லை. இங்கே பாருங்கள், இது இப்போ ஏதோ பெரிய ஒரு ஹீல்ஸில் ஏறுறது மாதிரியா இருக்குங்க. ஹீல்ஸில் கூட இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, ஆனால் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து நமக்கு என்றைக்குமே ரிவர்ஸ் பார்க்கிங் தான் பெட்டர். சரியா? ரிவர்ஸ் பார்க்கிங் போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லது. ஏன்னா வண்டி எடுக்கும்போது சிரமம் இருக்காது. இல்லைன்னா ஏன்னா சில நேரத்தில் நம்ம வண்டிக்கு பின்னாடி சும்மா அந்த அவசரமாக வர்றவங்க அப்படியே வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு ஃபோர் இண்டிகேட்டர் போட்டு இறங்கி போயிடுவாங்க. அப்போ நம்ம வண்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுனா நம்ம இது ஹார்ன் அடித்து கூட நம்ம இது பண்ணிக்கிறலாம். சரியா? அதுக்கு தான். சரி, இப்போ நான் போயிட்டு அப்படியே வர்றேன். மொபைலில் வேறு சார்ஜர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு சார்ஜர் ஒன்று வாங்கணும். ஸ்பேரில் இருந்துச்சுன்னா அப்படியே சார்ஜரும் ஒன்று வாங்கிட்டு வந்துடலாங்க. ஸ்பேரு வந்து ஒரு மணிக்கு தான் அடைப்பாங்க. ஸ்பேரில் இருக்கும், ஏதாவது ஆஃபர் ஈஃபர் எதுவும் போட்டும் இருப்பாங்க. நம்ம பார்ப்போமே ஸ்பேரில் ஏதாவது இருக்கான்னு. ம் இப்போ தான் ஞாபகம் வருது எனக்கு, ஸ்பேரில் இருக்கும் கண்டிப்பாக. அப்படியே டோரை ஓப்பன் பண்ணி அப்படியே போவோம். ச காசு இருக்குது. ம் எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. நான் இன்றைக்கி அல்மீராவுக்கு போனோன்னா அல்மீராவுக்கு போகும்போது கேட்டிருந்தேன், என்ன கம்பெனி சார்ஜர் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க இருபத்தஞ்சி ரியாலுக்குரிய ஒரு சார்ஜர் ஒன்று சொன்னாங்க. அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போனா அப்போ அதையே வாங்கிடுவோம். என்ன நம்ம வந்து இப்போ பத்து ரியால் பத்து ரியால் வாங்குறோம்னு வைங்களேன், அது சில நேரத்தில் செட் ஆகாது, சரியாக ஒரு ஒரு மாதம் ஓடுது, அதுக்கப்புறம் இதாகிடுது. இங்கே பாருங்கள், நாற்பத்தி ஒம்பது ரியாலுக்கு செம்ம பேக்கு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள், பிங்க் கலரில் ஸ்பேரில் நல்லா இருக்குல்ல. வெறும் நாற்பத்தொம்போது ரியால் தான். நல்லா ஒரு பத்து கிலோ வரைக்கும் வச்சு கொண்டு போகலாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கனாக்கா ஸ்பேருக்கு வாங்க, விசிட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு எடுத்துகிட்டு போகலாம். மணி பதினொன்று இருபது ஆகிடுச்சு. இங்கே வந்து இந்த டேட்ஸு, இந்த ஹனி, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த ஓப்பன்லேயே தான் இருக்குது. யாரும் வந்து தொட மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. சும்மா இப்போ நம்ம போனோம்னா அதை இது பண்ண இது ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி யாரும் இங்கே வந்து பண்ண மாட்டாங்க. எல்லாம் சுத்த ஹனிங்க, பியூர் ஹனி. வோடஃபோன் ஸ்டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, வந்தாச்சு. ஓகே, கியூஐபியில் வந்து கார்டை வந்து இன்சர்ட் பண்ணிடுவோம். இன்சர்ட் பண்ண உடனே நமக்கு வந்து இப்படி வருது கியூஐபி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். செலக்ட் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். சரியா? இங்கிலீஷை கொடுத்துடணும். இங்கிலீஷை கொடுத்தோடனே பாஸ்வேர்டு பின்னு போட்டிங்கனாக்கா கேஷ் வித்ட்ராவில் பேலன்ஸ் எனக்கு இல்லையா, இப்போ நான் வந்து டெபாசிட் பண்ணணும். ஸோ அதனால் வந்து டெபாசிட், கேஷ் டெபாசிட்டா செக் டெபாசிட்டா, கேஷ் டெபாசிட்டு ஒரு நாளைக்கு வந்து ஐம்பதாயிரம் ரியால் வரைக்கும் டெபாசிட் பண்ணால் என்னுடைய அக்கௌண்ட் வந்து current account. So current account நான் கிளிக் பண்ணோன்னே இங்கே கீழே வந்து மிஷின் வந்து இங்கே வரும். வந்தோடனே காசு அப்படி வச்சிட்டோம்னாக்கா சரட்டுன்னு உள்ளே இழுத்துரும். சரிங்களா? அங்கே ப்ராசஸ் ஆகுது.
ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரம். அப்போ வந்து கன்ஃபார்ம் கொடுத்துடணும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டு இப்போ ரெசிப்ட் வரும், மொபைலுக்கு மெசேஜ் வந்துடும். மோர் டிரான்சாக்ஷன் நீங்கள் எதுவும் பண்ண போகிறீங்களா அப்படின்னு மறுபடிக்கும் கேட்பாங்க. இல்லை அப்படின்னாக்கா நோ கொடுத்துட்டோம்னாக்கா நமக்கு மெசேஜ் மொபைல் வந்துருச்சு, மெசேஜ் வந்துருச்சு. காட்டுறோம். ஓகே, நோ வந்துருச்சு மெசேஜ். ஓகே, கார்டு வந்துருச்சு, பில்லு வந்துருச்சு, கார்டு வந்துருச்சு. எடுத்துக்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். இதெல்லாம் என்னுடைய காசு கிடையாதுங்க, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய காசுங்க. அது
டவர் மாலுக்கு போயிட்டு ஸ்பேரில் போய் அந்த மைக்ரோ டைப் அந்த சார்ஜர் பின் இருக்கு பாருங்க, அது வந்து பத்து ரியாலுக்கு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. பார்த்தேன், செக் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, ஸ்பீடாக ஏறுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு, கேஷும் டெபாசிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரதரோ சிஸ்டரோ யாரோ கேட்டிருந்தீங்க, அவங்களுடைய ஃபாதர் வந்து இங்கே இருக்காங்க கத்தாரில். பேங்க் அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அந்த ஏடிஎம் கார்டு வந்து போடும்போது இன்வாலிட் அப்படின்னு சொல்லிட்டு, இன்வாலிட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நேராக அது வந்து இப்போ கியூஎன்பியா, கியூஐபியா, இல்லை கமர்ஷியல் பேங்கா, இல்லை தோஹா பேங்கா, இல்லை வந்து துக்கான் பேங்கா, எந்த பேங்கோ அந்த பேங்கு உடைய பிரான்ச்சில் போயிட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரை சொல்லி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இப்போது புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா, கார்டு உங்களுக்கு வந்திருக்குனாக்கா அதை வந்து நம்ம ஊரில் ஜென்ரேட் பின் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பின் வந்து செட் பண்ணணும். அப்படி செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா ஓகே ஆகும். அதை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் வருது, இன்வாலிட் இன்வாலிட் தான் வருது அப்படின்னாக்கா நேராக பிரான்ச்சில் தான் போகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த இது வந்து ஃபுல்லாக வந்து தெரியும். எனக்கு தெரிஞ்சது நான் இவ்வளவு எனக்கு தெரியும். நேரடியாக பிரான்ச்சுக்கு போகிறது பெட்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பேங்க் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தரப்பில் இருந்து கேட்டு பார்ப்போம் எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கேஸ், அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. வீடியோலாம் எடிட் பண்ணணும், இனி போயிட்டு தூங்கணும். இப்படியே இருக்குது. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye, good night.